முன்னொரு காலத்தில் ஹரதத்தர் என்ற வைஷ்ணவ குலத்தில் பிறந்த முதியவர் தமிழ்நாட்டில் கஞ்சனூரில் வாழ்ந்து வந்தார். இவர் பிறப்பால் வைஷ்ணவராயினும் தீவிர சிவபக்தர். இவருக்கு கண் பார்வை குறைவு. தினமும் காலையில் கஞ்சனூரில் இருந்து கிளம்பி திருமாந்துறை, திருமங்கலக்குடி, திருக்குரங்காடுதுறை, திருவாவடுதுறை, திருவாலங்காடு மற்றும் திருக்கோடிக்கா ஆகிய சிவத்தலங்களை தரிசித்துவிட்டு அர்த்தஜாம பூஜைக்கு தனது சொந்த ஊரான கஞ்சனூருக்கு திரும்புவதை வழக்கமாக கொண்டவர். அன்று ஒரு நாள் மற்ற ஐந்து தலங்களை தரிசித்துவிட்டு மாலை திருக்கோடிக்கா சிவனையும் தரிசித்து அவர் வெளியே வந்த பொழுது நன்றாக மழை பெய்து கொண்டிருந்தது. இருட்டு வேறு. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஹரதத்தர், ஈஸ்வரா, இப்படி ஏன் சோதனை செய்கிறாய் என்று துயரப்பட்டு கொண்டே கோபுரத்தின் கீழ் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது அரிஜனர் ஒருவர் வந்தார். சுவாமி, இதோ இந்த கம்பை பிடித்துக் கொள்ளுங்கள், நொடியில் உங்களை கஞ்சனூரில் விட்டு விடுகிறேன் என்று கூறினார். ஹரதத்தரும் அதை ஒப்புக்கொண்டு கம்பை பிடித்தார். விரைவாக கஞ்சனூர் வந்து சேர்ந்து திருப்தியாக அர்த்தஜாம வழிபாட்டை நிறைவு செய்தார். இதனால் ஹரிதத்தர் மகிழ்ச்சி அடைந்தார். தனக்கு கோவிலில் கொடுத்த பிரசாதமான அன்னத்தையும் சுண்டலையும் தனக்கு உதவியருக்கு கொடுத்தார். அடுத்த நாள் திருக்கோடிக்கா கருவறையை திறந்த ஐயர் அங்கு சிதறி இருந்த சுண்டலையும் சாதத்தையும் கண்டு ஒன்றும் புரியாதவாறு அதிர்ந்தார். சிவனே அரிஜனமாய் வந்து பெரியவருக்கு உதவி உள்ளார்.